இன்றையஇறைவார்த்தை திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் இறைவார்த்தை. ஆண்டவரே, உம்மிடத்தில் நான் அடைக்கலம் புகுகிறேன். நான் ஒருபோதும் வெட்கமடையாமல் உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனிதர் தரும் பாதுகாப்பு தற்காலிகமானது. ஆனால் ஆண்டவர் தரும் பாதுகாப்பு நித்தியமானது. நம் வாழ்க்கையில் புயல்கள் எழலாம், அவமானங்களும் சோதனைகளும் வரலாம். ஆனால் ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் புகுகிறோம் என்ற நம்பிக்கையில் நாம் ஒருபோதும் வெட்கமடைய மாட்டோம். இறைவன் நம் கேடயம், நம் விடுதலை, நம் நிரந்தர அடைக்கலம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பலவீனங்களில் நீரே எங்கள் வலிமை, எங்கள் பயங்களில் நீரே எங்கள் தைரியம், எங்கள் துன்பங்களில் நீரே எங்கள் ஆறுதல். இன்றைய நாளிலும் எங்கள் வாழ்க்கையை உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். அவமானங்கள், சோதனைகள் எதுவாக இருந்தாலும் உம்மிடத்தில் அடைக்கலம் புகும் நம்பிக்கையுடன் நாங்கள் ஒருபோதும் வெட்கமடையாமல் இருக்க செய்யும். எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் உமது நிரந்தர பாதுகாப்பை அருள்வீராக. ஆமீன்.